குண்டு பல்புக்கு நடுவுல ஒரு நூல் இலையில ஒரு கம்பி மாதிரி இருக்கும்ல, அதான் டங்ஸ்டன். இது மாதிரி நிறைய எலக்ட்ரிக் பல்ப்ஸ் அண்ட் லைட்ஸ் செய்யறதுக்கு யூஸ் பண்றாங்க. அடுத்து துப்பாக்கி தோட்டாக்கள் செய்யறதுக்கு டங்ஸ்டன் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம எதிரி நாட்டு தீவிரவாதிகள் அவங்க நல்ல ஸ்ட்ராங்கான கவசம் போட்டிருந்தாங்கன்னா அதை உடைச்சு தொலைச்சு உள்ள போய் அவங்கள கொல்றதுக்கு டங்ஸ்டன்னால செஞ்ச துப்பாக்கி தோட்டாக்கள் தான் தேவைப்படுது. இந்த ஸ்ட்ராங்கான மெட்டல் எப்பேற்பட்ட கவசம் போட்டிருந்தாலும் அதை உடைச்சு உள்ள போயிடும். அது மட்டும் இல்லாம ஆட்டம் பாம் செய்யறதுக்கும் இதை யூஸ் பண்றாங்க. டங்ஸ்டன் யூஸ் பண்ண ஆட்டம் பாம் ரொம்ப ஆபத்தானது கூட. இது மாதிரி டிஃபென்ஸ் ஃபீல்ட்ல நிறைய இடத்துல யூஸ் பண்றாங்க. அடுத்து நீங்க லேப்டாப்ல ஓபன் பண்ணி பார்த்தா தெரியும், நிறைய செமிகண்டக்டர்ஸ் இருக்கும். அந்த செமிகண்டக்டர்ஸ் செய்யறதுக்கும் இந்த டங்ஸ்டன் யூஸ் ஆகுது. மெடிக்கல் ஃபீல்ட்னு போயிட்டீங்கன்னா டாக்டர்ஸ் யூஸ் பண்ற ஷார்ப்பான சிசர்ஸ், பிளேட்ஸ், அடுத்து எக்ஸ்ரே, சிடி ஸ்கேன், இந்த மாதிரி ஸ்கேன்ஸ் எடுக்கிற கூட டங்ஸ்டன் யூஸ் பண்றாங்க. ரேடியேஷன் ஷீல்டு கூட டங்ஸ்டன் வச்சு யூஸ் பண்றாங்க. போன் கிராக் ஆயிடுச்சுன்னா அந்த பர்டிகுலர் பார்ட் ஆஃப் போன் மட்டும் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு டங்ஸ்டன் யூஸ் பண்றாங்க.